ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ், அதாவது 1/4 கிலோ எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ சிக்கன் வந்து வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 1/2 கிலோ சிக்கனை வச்சு நம்ம 2 ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க போகிறோம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன் சின்னதாக. அதில் ஒரு 1.25 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், ஊற்றிருக்கேன். இப்போ அந்த தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அவசர பிரியாணின்னு சொன்னேன், பிரியாணி இல்லை, இது வந்து ஒயிட் புலாவ், சிக்கன் புலாவ், குஸ்கான்னு கூட சொல்லலாம். அதனால் இப்போ அதுக்கு வெறும் சால்ட்டு மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2-4 விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சு இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இப்போ வந்து அரிசி வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சு வடித்து வச்சுட்டேன். அடுத்து வந்து இந்த ஒயிட் புலாவ், சிக்கன் புலாவுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் புலாவுக்கு, ஒயிட் புலாவுக்கு. அடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒயிட் புலாவுக்கும் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சிக்கன் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ ஆனியனுக்கு ரைத்தா ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு 2 பச்சை மிளகா மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு பிடி சேர்ந்தாப்புல புதினா கொத்தமல்லி எடுத்து அதை வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு. எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். அடுத்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூன், அதை 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். கரம் மசாலா நம்ம ஒரு டம்ளர் அரிசி அது தகுந்தாப்பில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ அதிலே கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டேன். இப்போ இதிலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இதிலே வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும் அது.
இப்போ வதங்கின உடனே இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனு 1, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போது நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனில் ஒரு ஸ்பூன் போட்டு வேக வச்சுருக்கோம். அந்த தண்ணிலையும் உப்பு இருக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கட்டும், மூடி வைக்கலாம் 2 நிமிஷம். கூடவே ஒரு கரண்டி தயிர் விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்ச சிக்கன் வாட்டர் ஸ்டாக், சிக்கன் ஸ்டாக்கு, அதாவது வேக வச்ச தண்ணி, அது வந்து ஒரு டம்ளர் இருந்தது, அதை நான் ஊற்றிட்டேன். இப்போ இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 1:2 ரேஷியோ. ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் வாட்டர். உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் கூட. இது கூட கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கட் பண்ணது லைட்டாக சேர்த்துக்கிறேன். இப்போது வடித்து வச்சுருக்க பாசுமதி ரைஸை சேர்த்துடலாம். கூட வீட்டில் அடித்த கரம் மசாலா பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூனு. அது கூட 2 வேக வச்ச எலும்பு துண்டு பீஸ் போட்டுக்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் பக்கத்து ஸ்டவ்க்கு மாற்றிட்டேன். இப்போ ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஆனியன் 1 கட் பண்ணி வச்சது, கூட இதை வதக்கி விட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ அது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இது கூட ஒரு கரண்டி தயிர், நம்ம வந்து சிக்கன் வாட்டர் வந்து எடுத்துட்டோம். அதில் உப்பு இருக்கும். சிக்கனில் அரை உப்பு தான் இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும், அதுக்கு தான். இப்போ இதை மூடி வைக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆகட்டும், நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச சிக்கன் அது கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது, நிறுத்தி வச்சுருக்கேன் நான். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் மசாலா பவுடர் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனியா பவுடர், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன். இது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் அந்த ஒயிட் புலாவுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே கரம் மசாலா பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ எல்லாம் சேர்ந்து மசாலா பிடிச்சி கறியில் வந்து பிடிக்கணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். மசாலாலாம் சேர்கிறதுக்கு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இடையில நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓப்பன் பண்ணியிருக்கேன். இன்னும் தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகணும். அது மசாலா சேரணும் அதில். திரும்பவும் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. புலாவுக்கு ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம chicken pulao, kuska, chicken kuska, chicken pulao எது வேணால் சொல்லலாம். இது லைம் ஜூஸ் வந்து ஒரு 1/2 பழம் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து மைல்டாக தான் காரம் உப்பு இதெல்லாமே இருக்கும். இதுதான் நம்ம வந்து சைட் டிஷ் காரமாக செய்கிறோம். சின்ன குழந்தைங்க கூட, அதாவது சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செய்யும்போது. நல்லா சூப்பராக வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம என்றைக்காவது ரொம்ப கம்மியாக சிக்கன் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு 2 ரெசிபியாக அதை நம்மளால் செய்து சாப்பிட முடியும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வெறும் சிக்கன் வேக வச்ச தண்ணியில் செஞ்சுருக்காங்களே நினைக்க வேண்டாம். உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதை மூடி வச்சிடலாம்.
இப்போது நம்மளோட சிக்கன் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. Chicken pulao, white pulao, chicken fry நல்லா காரசாரமாக சிக்கன் புலாவும் ரெடி ஆகிடுச்சு. அதுலேயும் லைம் ஜூஸ் சேர்த்துருக்கேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா. இது பாருங்கள் வெள்ளரிக்காய். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப கொஞ்சமாக வந்து கறி எடுக்கும்போது, சிக்கன் எடுக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Mom 60க்கு லைக்கு, ஷேர் நிறைய கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதே போல் நம்ம இன்னொரு விழாவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.